என்னப்பா நான் போறேன், எங்க போற?
ஒரு முக்கியமான விஷயம் போறேண்ணா.
முக்கியமான விஷயமா போறியா? பாத்து பாப்பா.
சரிண்ணா.
இதோ ஒருத்தன் வரானா? எப்பா எப்பா நில்லுப்பா.
என்னண்ணா?
எங்க போற வண்டியில?
மார்க்கெட்டுக்கு போறேண்ணா.
மார்க்கெட்டுக்கு போறியா? பாத்து போ, நிறைய ஆக்சிடென்ட் ஆகுதான்.
சரிண்ணா, பார்த்து போறேண்ணா.
ஏன்பா அவங்க பாட்டுன்னு போயினுக்கிறாங்க, போறவங்களாம் ஏன் எங்க போற எங்க போறேன்னு கேட்டுக்கிறா?
நான் எங்க போறேன்னு கேட்டா அவனுக்கு நல்ல தானே நடக்கும்.
என்ன மாப்பிள, என்ன பண்ண உங்க அப்பா கட்டிங்க கட்டுறா?
வந்துச்சு போறியா யானை மூஞ்சி.
இல்லடா, போறவங்க வர கட்டினா எங்க போற எங்க போறேன்னு கேட்டுன்னு கிடக்குது.
யோ, போகும்போது எங்க போறேன்னு கேட்டா விளங்குமாயா?
நல்ல தானே நடக்கும்.
எப்பா நீ எங்க போறேன்னு கேட்டதுல ஒரு ஆள் வராருப்பா.
யார் இது?
ஏம்மா ஏப்பா,
என்ன மாப்பிள போகும்போது இப்படியே போனா இருந்தாலியா?
ஏ நல்லா போனா போலடா.
என்னப்பா என்ன கை மச்சின்னு வர?
நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்படி தானே போனேன், நல்லா தானே போனேன்.
நல்லா தான் போனா, அதுக்கு என்ன இப்பா?
நான் ஓரமாக தான் போயிருந்தேன். ஒரு பைக்காரன் என்னை தள்ளிட்டு பைக் எடுத்துன்னு போய் லாரி கல்ல விட்டான்.
ஐயோயோ, நேரம் சரியில்லைப்பா உனக்கு. சரி, அந்த பைக்கா இருக்குன்னாச்சா?
அந்த பைக் காரண்ணா இதோ இருக்கண்ணே. நல்லா போனேன், எப்படி அது பிரேக் பிடிக்குன்னே தெரியல.
எப்பா என்ன அது சாவியா?
வண்டியில இந்த சாவி தான் மிச்சம், வண்டி தூள் தூளா போயிடுச்சு.
மாப்பிள்ள இந்த ஆளையும் கேட்டா மாப்பிள்ள எங்க போறேன்னு.
டேய், ரெண்டு பேரும் வாழ்க்கையை சீரழிச்சுக்கிறேடா பாவி.
டேய், எதனா பேசி கிடைக்காதீங்கடா, நீங்க போங்கப்பா.
ஏய், நல்லா தானே போனீங்க, எங்க போற நீ தானே கேட்டான்.
ஆமா ஆமா, என்னையும் கேட்டாரு.
ஆமா ஆமா, என்ன கேட்டாரு?
ரெண்டு பேரும் கேட்டு ரெண்டு பேரும் எப்படி ஆயிடுச்சா? எல்லாம் இவனால தான்.
ஏய்
ஏய்.
ஒஞ்சண்டா உங்க அப்பா டப்பா வாயா.
மாப்பிள்ள நம்மள எங்க போறேன்னு கேட்டா நம்ம கம்முன்னு உட்காந்துடலாம் மாப்பிள்ள.
பின்ன
நீங்க எங்க போறீங்க?
அப்பன் புத்தி அப்படியே இருக்குது பாரு. மாப்பிள மாப்பிள
ஏய் கம்முன்னு பர்றா.
நேரம். மாவன எவ்வளவு வாட்டி என்ன சத்தாச்சிருப்ப, எவ்வளவு வாட்டி என்ன தொல்லை கொடுத்துருப்ப. மாவன சாவுடா.
மாப்பிள்ள என்னடா பண்றா?
உங்க அப்பா டப்பா என் க்ளோஸ்டா மாப்பிள.
அடோ பாவி, போட்டு தள்ளிட்டியா? ஐயோ போலீஸ் கேஸ் ஆயிடுமாடா.
மாப்பிள உங்க எனக்கு தான் தெரியும், அப்படியே ஹார்ட் அட்டாக் வந்து செத்துச்சுன்னு சொல்லிடலாம்.
அப்படியா சொல்றா?
ஆமா மாப்பிள, இனிமேட்டு உன்னை கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்லை, நம்ம ஜாலியா சுத்தலாம்.
சரி ரொம்ப அழுத்தாத, இப்படி வா, நசிங்கிட்டு இருக்க போது. என்ன இருந்தாலும் பெத்தா அப்புனாச்சே, லாஸ்டா மூஞ்ச பாத்துக்கிறேன்டா.
பாத்துக்கா.
என்ன காலுக்குது?
தலை எங்க இருக்குதுப்பா? ஏய் சொன்ன, நீ பாண்டிச்சேரி கூட்டிட்டு வரும்போது தெரியும் ஏதோ பிளான் பண்றேன்னு.
அட டப்பாவையா போய் சேர்ந்துருப்பேன்னு பார்த்தாக்கா முயசாகிறியாடா.
அவ்வளவு சீக்கிரம் போயிடுவனா? மகன் உங்களை ஒரு வைப் பண்றேன்டா. டேய், நீ எல்லாம் புள்ளியாடா.
எப்பா நான் இல்லப்பா, இவன் தான்ப்பா.
என்ன மாப்பிள?
என்ன மாப்பிள்ள?
டேய், என்ன சாவடிக்க பாத்து. ஆடா கவலைப்படாத, இன்னைக்கு உனக்கு பிரியாணி சோறு மாதிரி இது நல்லா துண்ணு ஆடா. நாளைக்கு நீ எனக்கு பிரியாணி சோறு.
என்னப்பா யார் தாடு?
யார் தந்தா நம்மளுக்கு என்ன இருக்குதா? எடையை போட்ட உடனே வந்துருந்த
எப்பா அப்படியே கட்டி போட்டு வித்துடலாமா?
வித்துடலாம். ஆனா அந்த போடு கால போட்டு குத்துருவே நீ.
எப்போ மூணு பேரும் சேர்ந்து வித்துடலாம்ப்பா.
அன்னைக்கு ஒரு நாள் ஊர் மேல உதவாங்க விட்டீங்களா, அது மாதிரி பண்ணலான்னு பாக்குறீங்களா?
நீ நம்பவே மாட்டப்பா என்ன.
நீ நம்புற மாதிரி எனக்கு எதுவும் பண்ணலடா. நாடை விற்கிறணும், நான் துண்டுறணும், அதை நான் பாத்துக்கிறேன். உன் வேலையை பாரு.
அப்ப நான் போட்டு குத்துருவேன்.
நீ போட்டு குத்துருவியா? அப்ப எனக்கு இந்த ஆடு வேணாம். ஏய் போ போ.
போ போ, மூணு பேரும் சேர்ந்து வித்தரலாம்பா.
அன்னைக்கு என்ன கோத்து விட்ட மாதிரி கோத்து விட மாட்டேன்னு சத்தியம் பண்ணு.
என்னவோ நான் பண்ண மாதிரியே பேசுற.
டேய் டேய் கண்ணா, உன்னை பெத்தவன்டா நானு. இப்படி ஒண்ணு பேசுவ, அப்படி மாத்தி பேசுடா நீ.
சரி, அதெல்லாம் மாத்தி பேச மாட்டேன் விடு. இதோ வரான மாப்பிள்ள.
வந்துச்சா மூஞ்ச பேர் மொராகலாம் போட்டு வருது பேரு.
நான் மாப்பிள்ள அந்த ஆகாஷ் அவனி வாயன் என்ன பண்ணுகிறான்?
டேய், அவங்ககிட்ட நான் பேச மாட்டேன், நீயே பேசு.
வா மாப்பிள்ள, ஆடை சேல்ஸ் பண்ணிடலாம் மாப்பிள்ள.
உங்க அப்பா சம்பாதிச்சு வாங்கினானா?
இல்லையே.
அவ்வளவு அசால்ட்டா சொல்ற சேல்ஸ் பண்ணிடலான்னு.
டேய் இந்த மாதிரி நீ முடித்தா தெரட்டா பேசுவான், இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நாடு தேத்தி விட்டுறேன். ஏய், அடி போ போ போ.